சான்றோர்களும் நிறைந்த இந்த அவையை வணங்கி மகிழ்கிறேன். என்னை அன்போடு அண்ணா என்று அழைக்கும் முனைவர் கிருஷ்ணதலகா அவர்களின் தலைமையில் கவிதை பாடுவதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். தலைப்பிற்கு போகலாம். பேசாதே என்றாலே பேசுவாயே பெண்ணே, பேசாதே என்றாலே பேசுவாயே பெண்ணே, பெண்ணே நீ பேசு என்கின்றார் உன்னை பண்ணை தமிழ்ச்சங்கம் என்ன செய்ய? கண்ணே நீ பார், காதே நீ கேள் என்னும் வேடிக்கை, பெண்ணே நீ பேசு என்னும் கோரிக்கை. கண்ணே நீ பார், காதே நீ கேள் என்னும் வேடிக்கை, பெண்ணே நீ பேசு என்னும் கோரிக்கை. அருவியை பார்த்து ஆர்ப்பரிக்க சொல்கிறார், அருவியை பார்த்து ஆர்ப்பரிக்க சொல்கிறார், அலையினை பார்த்து ஓசை எழுப்பச் சொல்கிறார். பெண்ணே, இடிமுழக்கம் தானே பேச்சு வழக்கில் மருவி பெண்ணாகி வந்தது. பெண்ணே, இடிமுழக்கம் தானே பேச்சு வழக்கில் மருவி பெண்ணாகி வந்தது. பெண்ணை பேச வைத்துதான் தன்னையே வர்ணித்துக் கொண்டது அந்த இயற்கை. பெண்ணை பேச வைத்துதான் தன்னையே வர்ணித்துக் கொண்டது அந்த இயற்கை. அதுவரை மௌனத்தின் இருளில் மூழ்கி கிடந்த அந்த இயற்கை, அதுவரை மௌனத்தின் இருளில் மூழ்கி கிடந்த அந்த இயற்கை அவள் நாக்கு திரியில் பற்ற வைத்த சொற்களின் தீபத்தால் தான் பார்த்து கொண்டது வெளியுலக வெளிச்சத்தை.
ஐயா ஐயா ஐயா, நல்ல நல்ல கற்பனை.
பெண்ணே நீ எத்தனை பேசினாலும், பெண்ணே நீ எத்தனை பேசினாலும் உன் மௌன காயங்கள் சில ஆறாமல் மனதோடு பேசிக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். பெண்ணே நீ எத்தனை பேசினாலும் உன் மௌன காயங்கள் சில ஆறாமல் உன் மனதோடு பேசிக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். கதிரவன் இருளெடுத்து போர்த்தி கொண்டு, கதிரவன் இருளெடுத்து போர்த்தி கொண்டு கண் தூங்கும் வேளையிலே கங்குலில் எழுந்து கடமையை செய்யும் எத்தனையோ வீட்டு உதய சூரியன்கள் வெளிச்சம் பார்க்காமல் இன்னும்.
அடாடா அடாடா.
கதிரவன் இருளெடுத்து போர்த்தி கொண்டு கண் தூங்கும் வேளையில் கங்குலில் எழுந்து கடமையை செய்யும் எத்தனையோ வீட்டு உதய சூரியன்கள் வெளிச்சம் பார்க்காமல் இன்னும். இல்லறத்தில் இயல்புடைய எல்லாருக்கும் நல்லாற்றி நின்ற, இல்லறத்தில் இயல்புடைய எல்லாருக்கும் நல்லாற்றி நின்ற எத்தனையோ நாயகிகள் இன்னும் கோயில் பிரகாரத்தை விட்டு வெளியே வராமல். மொத்த குடும்பமே பெண்ணை சார்ந்திருந்தாலும், மொத்த குடும்பமே பெண்ணை சார்ந்திருந்தாலும் குடும்ப அட்டையில் மட்டும் சார்ந்துள்ளோர் வரிசையில். மொத்த குடும்பமே பெண்ணை சார்ந்திருந்தாலும் குடும்ப அட்டையில் மட்டும் சார்ந்துள்ளோர் வரிசையில்.
ஸ்மார்ட் கார்டுல மாத்திட்டாங்களே.
பௌர்ணமியாய் ஒளி வீசினாலும், பௌர்ணமியாய் ஒளி வீசினாலும் தேய்ந்த நிலவாய் விரல் நகங்கள் சொல்லும் ஓய்வில்லாத அவள் உழைப்பை. காய்த்த மரங்களாய் காட்சி தரும் அவள் கைகள், காய்த்த மரங்களாய் காட்சி தரும் அவள் கைகள் உதிர்க்கும் கனிகளை பொறுக்கித்தான் ஆடவன் நடத்துகிறான் அவன் பிழைப்பை. பெண்ணே, நீ எத்தனை பேசினாலும் உன் மௌன காயங்கள் சில ஆறாமல் உன் மனதோடு பேசிக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். வாழ்க வளமுடன்.
அருமை அண்ணா. ஆலயம் கண்ட.